ரிச் டேட் புவர் டேடுடைய அந்த எழுத்தாளர் முதல்ல ஒன்னே ஒன்று சொல்றார். பணக்காரரு பணத்துக்காக வேலை பார்க்க மாட்டார், பணம் அவருக்காக வேலை பார்க்கும். இதான் வித்தியாசம். பணத்துக்காக நம்ம வேலை பார்க்குற வரைக்கும் நம்ம மிடில் கிளாஸ். பணம் நமக்காக வேலை பார்த்துச்சுன்னா அப்போதான் நீங்க பணக்காரன் ஆகுறீங்க. நீங்கள் பணத்தை உருவாக்க என்ன செய்கிறீர்கள் என்பதை விட நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கிற பணம் உங்களுக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதில் தான் பொருளாதார சூட்சுமம் அடங்கி இருக்கிறது. அவ்வளவுதான் கேமே. நீங்க பணத்தை உருவாக்குறங்கிறது ஒரு பக்கம், நீங்க உருவாக்கி வச்சிருக்க பணம் உங்களுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கிறது முக்கியம். அது பேங்க்ல தூங்குதா, இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிறா, இல்ல மொய் எழுதுறதுக்கு மட்டும் போயிட்டு இருக்கா, இல்ல மோசமா போச்சா, புதைச்சி வச்சிருக்கீங்களா, கொண்டு போயிட்டாங்களா, பினாமி பேர்ல இருக்கா, அது என்னவா இருக்கு? பணம் பணம் பண்ணவில்லை என்றால் பணத்தால் எந்த புண்ணியமும் இல்லை. அதுதான் கேமே. பணம் பணம் பண்ணலைன்னா அந்த பணத்தை வச்சு புண்ணியம் இல்லை. ஆனால் மைண்ட் செட் நமக்கு என்னன்னா அதை பத்திரமா வச்சுக்கணுங்கிறது இருக்க வெளியே மல்டிபிள் பண்ணுங்கிற நமக்கு என்ன வந்தது இல்லை. அதான் நான் சொன்னேன், பணக்காரருக்கும் மிடில் கிளாஸுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். பணம் வந்தாலே இதை மல்டிபிள் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவன் தான் பணக்காரன், மற்றவன் பத்திரமா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய middle class mind set. So முதல் விஷயமாவே ரிச் டேட் புவர் டேட்ல சொல்லக்கூடிய கான்செப்டே இதுதான். பணத்துக்காக பணக்காரன் உழைக்க மாட்டான், அவனுடைய பணம் அவனுக்கு தேவையான உழைப்பை கொடுத்து கொண்டே இருக்கணும். ஆனால் நம்ம பெரும்பாலும் என்ன செஞ்சுட்டு போனோம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம பணத்தை மட்டும் தான் பணம்னு கருதுவோம். பணக்காரர் தன்னுடைய நேரம், உழைப்பு, திறமை, மூளை, இது அத்தனையும் பணம் நினைப்பார். இதான் நமக்கும் அடிப்படையில் பணக்காரருக்கும் ஒரு சாதாரண மனிதருக்குமான வித்தியாசம் என்பது பணத்தை மட்டுமே பணம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா பணக்காரர் அப்படின்னு நினைக்க மாட்டார். அவருடைய நேரம் பாருங்க, டைம் ஆச்சு, கிளம்பிட்டார், போயிட்டார் பாருங்க. கோபி நீங்க பேசியிருக்கீங்களா, நான் கிளம்பிடுவேன், போயிட்டு வரேன்னு முதலே சொல்லிட்டார் என்கிட்ட. ஏன்னா அடுத்த வேலை இருக்கு அவருக்கு. அப்போ பணத்தை மட்டுமே பணமாக பார்க்கிற கன்சர்வேட்டிவ் மைண்ட் செட்ல இருக்கிற வரைக்கும் நம்ம மிடில் கிளாஸ். எதெல்லாம் பணமா பார்க்கணும் ஒன்று இருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பணத்துடைய முகம் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு காலத்துல பணத்தை பேப்பர்ல பார்த்துருப்போம், ஒரு காலத்துல அதை ஒரு பொருளா பார்த்துருப்போம், ஒரு காலத்துல பத்திரமா பார்த்துருப்போம், ஒரு காலத்துல வீடா பார்த்துருப்போம், ஒரு காலத்துல சொத்தா பார்த்துருப்போம். இன்னைக்கு பணம்ங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது. உங்க டைம் மட்டும்தான். உங்க டைம் தான் உங்க பணம். வால் ஸ்ட்ரீட்டை அமெரிக்காவில் டிசைன் பண்ணவர் வந்து ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, time is the god and sorry speed is the god and time is the evil அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு எல்லாமே வேகமாக நடந்தாலும் ஆனால் எதுக்குமே நேரம் இருக்காது. எதுக்குமே நேரம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ள வேகமாக உங்களால் இயங்க முடியும்னா தான் நீங்கள் பணக்காரராகவே இருக்க முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அது எப்பறம் அது டைமே இருக்காது, ஆனால் எல்லாத்தையும் எப்படி வேகமாக செய்யணும் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட், அவ்வளவுதான். பணக்காரராக இருக்கிறதுக்கு நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணத்துலேருந்து முதல்ல வெளியில் வரணும். பணக்காரராக இருக்கிறதுக்கு வேற சில முக்கியமான சில கூறுகள் இருக்கு. அது பணக்காரர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். நமக்கு நீங்கள் ரிச் மேன் ஆகிறதுக்காக இருக்கக்கூடிய போதனைகள் ஒன்று இருக்குல்ல, அது ஒன்று உண்டு. ஆனால் உண்மையிலே ரிச் மேன் ஃபாலோ பண்ணுறக்கூடிய ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று உண்டு. போதனைகள் வேற, ஸ்ட்ராட்டஜி வேற, ரைட்டா? போதனைகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும், உழைத்த காசை சேமிக்க வேண்டும், சேமித்த காசை பத்திரப்படுத்த வேண்டும், செலவுகள் செய்யாமல் சிக்கனமாக இருக்க வேண்டும், கடைசி வரைக்கும் வாழாமல் சாக வேண்டும். அப்புறமா புள்ள வந்து அதை அழிச்சு விட்டுருவான்.
அவ்வளவுதானே. 3 தலைமுறையா பணக்காரனா இருந்தவனு கிடையாது, 3 தலைமுறையா ஏழையா இருந்தவனு கிடையாது. பணக்காரன் ஏழை என்பதெல்லாம் பெரிய ஒன்றும் பெரிய கேம்லாம் கிடையாது. இங்கே உட்காந்துருக்க எல்லார்ட்டையும் ஒரு பேய் கதை இருக்கும். அந்த பேய் கதை என்னன்னா, எங்க தாத்தா அவ்வளோ பெரிய பணக்காரர் அப்படிம்பாங்க. எல்லார்ட்டையும் போய் கேளுங்களேன், எல்லாருமே அதை தான் சொல்லுவான். ஏடா பூரா பேரும் தாத்தா பணக்காரருங்கிறீங்க, அவ்வளோதான் கணக்கு. தாத்தா பணக்காரரு, அப்பா டெவலப் பண்ணுவார், நம்ம சோழியை முடிச்சு விட்ருவோம். மறுபக்கம் மஸ்லேருந்து நம்ம பையன் ஆரம்பிப்பான். ஆரம்பிச்சு அவனும் அதே கதை சொல்லுவான், எங்கள் கொள்ளு தாத்தா பணக்காரர் அப்படியே ஆரம்பிச்சு அதுக்கடுத்து அவன் பேரன் வருவான்ல, அது வரைக்கும் நல்லா இருக்கும். அடுத்த தலைமுறை அதை அழிச்சு விட்டுருவாங்க. அதனால தான் எல்லா ஊர்லேயும் ஒரு மொட்டை வீடுன்னு ஒன்று நிற்கும், பெரிய வீடாக இருக்கும், வாழ்ந்துகிட்ட குடும்பம்னு ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். அப்போ பணக்காரனாக இருக்கிறதும் ஈஸியாக, ஏழையாக இருக்கிறதும் பொருளாதாரத்தோடு தொடர்பு கிடையாது, அது மனப்பான்மையோடு தொடர்புடையது. எந்த மனசு பணக்கார தன்மையோடு யோசிக்குதோ அந்த மனசால தான் அதை செய்ய முடியும். அது பணத்தை மட்டும் பணமாக பார்க்காது. பணக்காரன் பணத்தை மட்டும் பணமாக பார்ப்பதில்லை. நமக்கும் அவங்களுக்குமான அடிப்படை வித்தியாசங்கிறது தான். அவர் நேரத்தை பணமாக பார்க்கிறார், ஸ்ட்ராட்டஜியை பணமாக பார்க்கிறார், மூளையை பணமாக பார்க்கிறார், தன்னை பணமாக பார்க்கிறார். நாம பொருட்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை நமக்கு கொடுத்ததே கிடையாது பெரும்பாலும். கவனிச்சு பாருங்க, 10 லட்சம் ரூபாய்க்கு நீங்க வாங்கின காரை பார்த்து பார்த்து தொடப்பீங்க. ஆனா டாக்டர் 2500 ரூபாய்க்கு மாத்திரை எழுதி கொடுத்தாருன்னா 120 ரூபாய்க்கு மட்டும் மாத்திரை வாங்கிட்டு பத்திரமா வருவீங்க. அந்த ஆள் 10 நாளைக்கு எழுதி கொடுத்துருக்கான், 3 நாளே எனக்கு சரியாயிரும். யோசிச்சு பாருங்க, நீங்க வாங்கின 20 லட்சம் ரூபாய் கார் என்பது உங்களால் உருவாக்கப்பட்டது. ஆனா நீங்கள் தான் அதை உருவாக்குவதற்கான சூத்திரதாரியே. பணக்காரர் தன்னை கவனித்துக் கொள்ளுவார், பணக்காரர் என்று நினைத்துக் கொள்ளுகிறவர் பொருளை கவனித்துக் கொள்ளுவார். நீங்க யாரை கவனிச்சிருக்கீங்கன்னு பாத்து. வீட்டுல கிராக் விழுந்துருச்சு, ஐயோ ஐயோ லைட் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சியா, முதல்ல அதை போய் அட்ரஸ் பண்ணு. அப்ப தன்னை பார்த்துக் கொள்வது பாவம் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு கடினமாக உழைத்துக் கொண்டே இருப்பார்கள் சில பேர். நான் கடினமான உழைப்பாளி, ஏனென்றால் நான் பணக்காரனாக வேண்டும். கடினமான உழைப்பாளி, ஏனென்றால் நான் பணக்காரனாக வேண்டும். நீங்க கடினமான உழைப்பாளியா இருந்தால் கடைசி வரைக்கும் கடினமான உழைப்பாளியா மட்டும்தான் இருக்க முடியும். அப்போ அடிப்படையில் பணக்காரனாக இருக்கக்கூடிய மனோபாவம் ஒன்று இருக்குல்ல, பணத்தை மட்டும் பணமாக பார்ப்பதில்லை, நேரத்தை பணமாக பார்ப்பது, சூழ்நிலையை பணமாக பார்ப்பது, நெட்வொர்க்கை பணமாக பார்ப்பது. அப்ப எதையெல்லாம் பணமாக பார்க்க வேண்டும் என்ற புரிதல் இருக்கிற போதுதான் ஒருவர் பணக்காரராகவே ஆக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய அடிப்படை கூறு நான் சொன்னதுதான், நீங்க பணத்துக்காக வேலை பார்க்க கூடாது, உங்க பணம் உங்களுக்காக வேலை பார்க்கணும். அடுத்த முக்கியமான விஷயம், ஒரு பணக்காரர் இந்த சமூகம் தன்னை பற்றி என்ன நினைக்கிறது கவலைப்பட மாட்டார். அவருக்கு அது வேலை கிடையாது. ஏன்னா இந்த சமூகத்தில் என்னை இப்படி பார்க்குறானா, நான் இந்த ட்ரெஸ் போறேன்னு கவனிக்கிறானா, நான் இந்த காரில் வரேன்னு கவனிக்கிறானா, நான் அவ்வளோ பெரிய வீடு வச்சிருக்கேன்னு கவனிக்கிறானா கவனிக்கலையான்னு பணக்காரர் அதை பற்றி கவலைப்படவே மாட்டார். ஏன்னா பணக்காருடைய மனநிலை என்பது என் கட்டுப்பாட்டுக்குள்ள ஊரை கொண்டு வருவதா, ஊரோட கட்டுப்பாட்டுக்குள்ள நான் இருக்கிறது கிடையாது. நான் இவ்வளவு பணம் சம்பாதித்த பிறகும் ஊர் என்ன நினைக்கும் என்ற அளவுக்கு தான் என்னுடைய மனசு இருக்கும் என்றால் நான் பணக்காரனே கிடையாது. பணக்காரனாக இருப்பவன் சுதந்திரமாக இருப்பான். தனக்கு விரும்பியதை தனக்கு பிடித்த நோக்கில் மிகச்சரியாக அவன் செய்து கொண்டே இருப்பான். அவன் என்ன நினைப்பான் இவன் என்ன நினைப்பாங்கிற சிந்தையே அவர் மனசுல வரவே வராது. ஆனா யோசிச்சு பாருங்க, மிடில் கிளாஸுக்கு இது எல்லாமும் வரும். இந்த கல்யாணத்துக்கு போறப்ப இந்த புடவை கட்டிட்டு போனாங்கன்னா அவங்க இதை விட பெரிய புடவை கட்டிட்டு வருவாங்க, ரைட்டு தானே? நாம் இந்த கார்ல போய் இறங்கணும், ஏன்னா அவங்க அந்த காரை விட பெரிய காரில் வந்து இறங்குவாங்க, யார் பெரிய பணக்காரன்னு போட்டி வரும். இவருக்கு சந்தேகமே இல்லாமல் தெரியும் நான் பணக்காரன், அப்புறம் எதுக்கு அவர் நிரூபிக்கணும்? அப்போ அந்த எண்ணம் வருகிற போது எதற்கு செலவு செய்ய வேண்டும் எதற்கு செலவு செய்யக்கூடாது என்ற எண்ணம் இயல்பாகவே பணக்காரருக்கு தெரியும், நமக்கு தெரியாது.
அவர் எங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டோ அங்கே செலவு செய்வார், நம்ம எங்கெல்லாம் எக்ஸ்பெண்டிச்சரோ அங்கே செலவு செஞ்சுக்கிட்டு இருப்போம். எனக்கு தெரிந்த வரைக்கும் தமிழகத்தில் நான் பல பெரு முதலாளிகளோடு பேட்டி எடுத்திருக்கிறேன். எனக்கு கிடைத்த தொழில் வாய்ப்பு சிகரம் தொட்ட தமிழர்கள், சிகரம் தொட்ட மனிதர்கள் அப்படிங்கிற 2 நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டுடைய பெரும் அரசியல் தலைவர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், சயின்டிஸ்ட் இப்படி பல பேரை நான் சந்திச்சிருக்கேன். அதில் நான் சந்தித்த இந்தியாவினுடைய மிகப்பெரிய தொழில் வர்த்தகர்களே அவங்க சொன்னது ஒன்றே ஒன்று நான் பார்த்தேன் என்னன்னா, அவங்களுக்குலாம் சொந்த வீடே கிடையாது. ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு, எப்படி அவ்வளோ பெரிய ஆளுங்க சொந்த வீடு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு. இப்போ சொந்த வீடுலாம் இருக்குது, 10 ஏக்கரில் 15 ஏக்கர்லாம் வச்சிருக்காங்க. அப்போ இதை ஒரு கேள்வியாக இந்தியாவினுடைய ஒரு பெரிய முதலாளிகிட்ட கேட்டேன். ஓகே, நேரடியாக சொல்கிறேன், ஹாட்சன் நிறுவனத்துடைய அதிபர் சந்திரமோகன் அவர்கள், நீங்கள் பார்க்குறீங்கள, இன்னைக்கு அவர் தான் இந்தியன் அமுல் குரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. பால் துறையில் வந்து அவ்வளோ பெரிய ஒரு இதை உருவாக்கணும், ஒரு அருண் ஐஸ்கிரீம், ஐபேக்கோ, ஹாட்சன், இது எல்லாத்துக்குமான முதலாளி. அவர்கிட்ட அவர் சொன்னார், அவர் முதல் முறையாக அருண் ஐஸ்கிரீமை ஊருக்கெல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தப்போ அவர் தங்கியிருந்த இடம், அந்த அருண் ஐஸ்கிரீம் இந்த வண்டி இருக்குல்ல, அதை வச்சுட்டு பக்கத்தில் படுத்துக்குவார், அவ்வளோதான் அவர் இடமே. நான் கேட்டேன், எப்படி அவ்வளோ பெரிய ஸ்தாபிதம் வைத்திருக்கக்கூடிய நீங்கள் இந்த சின்ன இடத்துல இருந்தீர்கள்? அவர் அதுக்கு தெளிவாக சொன்னார், வீடு கட்டுறதுக்கு 10 லட்ச ரூபா வேணும், அந்த 10 லட்சத்தை பிஸ்னஸில் போட்டேன்னா 3 மாசத்துல 10 லட்ச ரூபா நான் எடுப்பேன்.